நான் யாரு அப்படின்ற கேள்விக்கு அறிவியல் சொல்லக்கூடிய பதில் என்ன?
ம். ம்.
கான்சியஸ்னஸ்.
ஓகே.
ஓகேங்களா? அப்ப கான்சியஸ்னஸ்க்கு என்னப்பா டெஃபினேஷன் கேட்டா அதுக்கு சயின்ஸ் கிட்ட டெஃபினேஷன் கிடையாது.
ம். இல்ல.
அது எங்கப்பா இருக்குன்னு கேட்டா அது கிடையாது. ஏன்னா அது பிசிக்கல் பீயிங் கிடையாது, தொட்டு உணர்றதுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அந்த கான்சியஸ்னஸ் எங்க இருக்குன்னு கேட்டா அதுக்கு அறிவியல் கிட்ட பதில் கிடையாது. அதுக்கான பதில் தான் ஆன்மா.
ஓகே.
நம்ம அதுக்கு ஆன்மான்னு வச்சிருக்கோம், பேர் வச்சிருக்கோம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? அப்போ ஆன்மா முத முதல்ல கண்டுபிடிச்சது யாரு? அறிவியல ஆன்மீகமா? ஆன்மீகம் தான். ஆன்மாவை பத்தி பேசுறதுனால தான் அது ஆன்மீகம்.
ஓகே.
ஆன்மாக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குல்ல, அந்த ஆன்மா பத்தி பேசுறதுனால தான் ஆன்மீகம்.
ம்.
அதுலதான் உங்களுக்கு ஜீவாத்மா பரமாத்மான்னு நம்ம பிரிக்கிறோம்.
பிரிக்கிறோம். ம்.
நார்மல் சோல் வேற, டிவைன் சோல் வேற, ஓகேங்களா?
சோல் வேற.
ஏஞ்சல்ன்ற இடத்துல இருக்க சோல் வேற, சித்தர்ன்ற நிலையில இருக்கக்கூடிய இதெல்லாமே நிலைகள் தான், ஆன்மாவுடைய நிலைகள் தான்.
சரி.
ஸோ இப்போ இவங்க வந்து இந்த இந்த நியூரான்ஸை ஆராய்ச்சி பண்றாங்க பாத்தீங்களா? நியூரான்ஸை ஆராய்ச்சி பண்ணும்போது நியூராலஜியை ஒருத்தவங்க கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மாவை பத்தி புரிஞ்சுப்பாங்க.
ம். ஓகே.
ஆனா சவால் விட்டு சொல்லலாம், இவங்களால நியூராலஜியை கம்ப்ளீட்டா புரிஞ்சிக்க முடியாது.
முடியாது.
ஏன் புரிஞ்சிக்க முடியாதுன்னா, புரிஞ்சுட்டாங்கன்னா ஆன்மா எங்கிருந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்றதுக்கான ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.